நீங்கள் இவ்வளோ உதவியும் எனக்கு செய்துட்டீங்க, எனக்கும் பிள்ளைக்கும். எனக்கு இது செய்ததே போதுமண்ட மாதிரி.
சமோசா பெருசு ஒன்று 420 சரி.
10 கொத்தமி
10 கொத்தமல்லி 1200 சரி.
மர 1 கிலோ சல்லை பவுடர்,
1 கிலோ சல்லை பவுடர் சரி 430.
நுழம்பு திரிபட்டி உண்டு, 200 கிரீன் கிராக்கெட் உண்டு, 220 பிஸ்கெட் உண்டு,
நோம்பு பெட்டி ஒன்று 180 சரி. 200 கிராக்கெட் ஒன்று சரி. 220 பிஸ்கெட் ஒன்று சரி.
மற்றது 140 பிஸ்கெட் உண்டு.
140 ஒன்று சரி.
நேற்று முருக்கங்காய் தான் கறி வச்சுருந்தாங்க, அந்த கறி தான் கிடக்கு. காலையில் எழும்பி புற வச்சு போட்டு போகணும்.
நான் மாற்றணும்.
இந்த ஜன்னலை திறந்துட்டு ஜன்னலில் கழுவைங்க. இந்த ஜன்னலை திறந்துட்டு இந்த திறவுங்க தங்கச்சி.
எப்படிங்க எப்படிங்க நல்லா டைட் பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த ஏசப்பா அந்த முருகி கலட்டுறது, இந்த மூடி பூட்டுற மாதிரி.
ஓஹோ, அப்போ இது செட் ஆகுமா அதுக்கு?
இது வந்து கவ்வுறது.
ஓ, செட் ஆகாது. உள்ளே போடலாம் தானே
உள்ள போடலாம். அதே இந்த இப்படி இந்த போத்தல் மூடி பூட்டுற மாதிரி தானே இந்த இதை இந்த இது.
இந்த ஹோல்டர்?
ஓ,
அப்போ இது மாற்ற இல்லாதே.
இந்த போத்தல் பூட்டுற மாதிரி
உள்ளே எப்படி இருக்கு ஹோல்டர் எல்லாம்?
உள்ள இதே மாதிரி.
தாங்க பாப்போம்.
இதில் இருக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லது.
இது மேலே இருக்கிறது
புது பவர் குறைவு.
குறைவா?
ஓ
மற்ற கிச்சனும் பவர் குறைவு இல்லை. நாங்கள் பார்க்க.
ஓ, இது கொஞ்சம் பவராக இருக்கு.
எத்தனை பல்ப் வாங்கினாங்க? சரி, 3 பல்ப் இருக்கு. அப்போ நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. இது போடுவோமா அக்கா? இதை நிப்பாட்டுங்க பாப்போம். இது அந்த பல்ப் தான்.
போடுங்க பாப்பாம்மா. ஓகே, இது ஃபவராக இருக்கு. சரியா? நீங்கள் வெளியில் ஹோல்டர் பிரச்சனை இல்லாட்டி இந்த ஹோல்டர் மற்றது தானே.
நான் அதை தம்பியை கூப்பிட்டு இது இந்த ஹோல்டரை கிடக்கு என்னட்ட எல்லாம் இருக்கு, மாற்றி வரும்.
ஹோல்டர் இருக்கா உங்கள்கிட்ட? அப்போ சரி, அப்போ மாற்றிடுங்க அதை. எக்ஸ்ட்ரா அப்போ இந்த பல்ப் எடுத்து வைங்க, இதையும் எடுத்து வைங்க. வெளியில் அது டைட் இருக்கு இப்போதைக்கு. சரி, ஓகே. அப்போ நீங்கள் இதுக்கு ஹோல்டரை மாற்றிட்டு மிச்ச 2 பல்ப் இருக்கு போடுங்க.
ஆ ஆ ம்
இந்தாங்க. சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல.
சாப்பிட சொல்லி விட்டுட்டு போனால் அப்போ சாப்பிடாம என்ன செய்வீங்க?
நான் தண்ணி எடுக்க போனேன்.
தண்ணி எடுக்க போனீங்க, குடிக்கிற தண்ணி. ஆனால் இப்போ இந்த தண்ணி உங்களுக்கு நல்ல தண்ணியாம என்ன?
அது கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
ஒரு அளவு
ஆனால் நாங்கள் இந்த தண்ணி குடிச்சு பழகிட்டோம் தானே. இப்போ அதில் இந்த தண்ணி குடிக்க நான் எந்த மண் வந்து தண்ணி வந்து எல்லாம் ஊற்று, இந்த வளவு ஊற்று தான், நல்ல தண்ணி ஊற்று, நல்லது நல்ல தண்ணியை தான் சமைக்க கொள்ள எல்லாத்துக்கும் நல்லா.
இல்லை, அது நல்ல தண்ணி என்றவங்க இதுக்குள்ள இருக்கிறதுலே இது நல்ல தண்ணியா?
ஓ, இது நல்ல தண்ணியாக வந்திருக்கு.
சரி, சந்தோஷமா குழாய் போய் படிச்சாது
அதுவே எங்களுக்கு ஓ எனக்கு
நல்லா இங்க. சரி, அதான் அதுக்கு நானும்
இல்லை, அம்மாவும் அப்பாவும் உயிரோட இருக்கும் போதே இந்த புண்ணியம் செய்ய ஒரு தரம் வர இல்லை. அதை நீங்க வந்து எனக்கு இப்ப அம்மா அப்பா போனதுக்கு அப்புறமா நீங்க அதுகள் இந்த ஆத்மா சாந்தி அடையோடுவதா எனக்கு ஒரு ஆசை. அது என்ன வருத்தத்தாலதான் அதுகளுக்கு இந்த புண்ணியம் கிடையாது.
ஏன் என்னத்துக்காக அப்படி சொல்றீங்க?
நெடுக கூட ஆசைப்பட்ட தங்கச்சி, அம்மா நீ இந்த காசுகளை அநியாயப்படுத்தி நீ கஷ்டப்பட்டு உழைச்சி செலவழிக்காத, ஒரு கிளாக்குனர் அடி அம்மா அப்பா அடிச்சு குளிக்க அந்த கிணத்துலேயே அள்ளி குளிக்கலாது. அப்ப நாங்கள் அவன் சொல்லு கேட்காம கையில இருந்தது எல்லாத்தையும் அழிச்சிட்டேன். இப்ப நடு ரோட்ல நிக்கிறேன். உங்களோட சார்பா உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
சரி,
கடவுள் மத்தியில நீங்க தான் எனக்கு உதவி செய்திருக்கிறீங்க. இன்னும் இன்னும் நீங்க எனக்கு உதவி செய்யணும்ன்றதான் என்னோட எனக்கும் பிள்ளைக்கும். 30ஆம் தேதியே டாக்டர் சொல்லி இருக்கிறார். மற்ற ஆக்கள் பெரியய்யா சொல்றாரு, அம்மா நீங்க உங்களை மாதிரி தான் அவரும் சொல்றாரு, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் நீங்க அதிர்ச்சி படக்கூடாது அம்மா, கூலாயிருங்கோ, கூல் இதாயிருங்கோ, எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்கோ, யாரையாவது ஒரு ஆளை பக்கத்துல கூப்பிட்டு வச்சிருங்க உங்களோட. அப்பதான் நான் அக்கா கால் பண்ணான், இந்த கொஞ்ச நாளைக்கு என்னோட வந்து கூட இருங்க ரெண்டு சொல்லி எல்லா ஆதாரங்கள் டாக்குமெண்ட்ஸ்களும் என்னட்ட இருக்கு. எந்த நேரத்துல எனக்கு என்ன நடக்குதுன்றே தெரியாது அங்கச்சி.
இப்படி ஒன்றும் நடக்காதம்மா. இப்ப நாங்க யோசிக்க யோசிக்கதான் ஏதாவது நடக்கும். யோசிக்காம இருங்க. இப்ப மருந்து எடுத்துக்கொண்டு தானே இருக்கிறீங்க, அப்ப அதுக்குனால ஒன்றும் நடக்காது.
ஓ
இப்ப உங்களை தான் நாங்க வந்ததுக்கு பிறகு உங்களை சந்திக்கான்னு சொல்லிட்டு உடனே லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணா வந்து 10,000 ரூபாய் காசு போட்டுட்டு உடனே நீங்க பசியோடு இருக்கக்கூடாது, உங்களுக்கு தேவையானதுகள் எல்லாம் வாங்கி கொடுங்கன்னு எங்களை அனுப்பி வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி நாங்களும் அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஆனா பிறகு பிறகு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டீங்க. அப்ப அதனால எங்களால வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்து ஓரளவு போட முடியலாம் போயிட்டு.
ம்
ஏன்னா நீங்க அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கொண்டு இருந்தீங்க.
ம் அந்த டாக்குமெண்ட்ஸை தூக்கியாப்பா, அதை தூக்கியாங்க உங்க அடக்கு.
இப்ப நீங்க அப்ப அதனால அந்த வேலை
பக்கத்தில் இதானுங்க அன்றைக்கு 30ஆம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பெட்டி வச்சது ரிப்போர்ட்டு இது.
இல்ல அதான் இதம்மா உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துருக்குறாங்க.
ஓ ம் கேட்டவியல் என்ன உங்களுக்கு பெட்டி உள்ள வைக்க விருப்பமாண்டு.
அதை தான் நிப்பாட்டி வச்சு பார்த்துருக்குறாங்க. ம்
நான் சொன்னேன், ஐயோ வெட்டி வச்சவை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கே போயினுமா, உள்ளுக்கு வைக்க வேண்டாம், உங்களால் முடிஞ்சதை நான் உயிரோட ஒரு கொஞ்ச காலமா அந்த பிள்ளைக்கு 10 வயசு வருந்தனையும் என்ன உயிரோட இருக்க வச்சு காத்துக்கொள்ளுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய நன்றியாகும்ண்டு. இப்போ இந்த கிளினிக்கு நாளைக்கு
ம் இப்ப என்னண்டாம்மா, பேட்டரி உள்ள வைக்கிறதால அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகாது. நீங்க அதெல்லாம் இப்ப நீங்க வந்து அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க. இப்ப உள்ள பேட்டரி வச்சா இதய துடிப்பு வீதம் வந்து சரியா இயங்கும், அதுக்காக தான் வைக்கிறது. அப்ப அதால நீங்க அவ்வளவு பெருசா பயந்து உங்களுக்கு எது நடக்கும், பிள்ளைய பார்க்க எல்லாம் போகும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, சரியா?
அதுக்கு தான் நான் மாட்டேன்.
இல்ல நீங்க அதை செய்ய வேண்டியதுகளை செய்யுங்க. செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிள்ளைய நீங்களும் ஆசைப்படுற மாதிரி பார்த்து கொள்ளலாம். அதனால அதை பத்தி யோசிக்காதீங்க, ஒழுங்கா சாப்பிடுங்க. நான் அன்றைக்கும் சொன்னேன், சாப்பிடுங்க, தெம்பாயிருங்க. நீங்க உட்கார்ந்து யோசிச்சு கொண்டே இருந்தா அது உங்களுக்கு வருத்தத்துல தான் வந்து முடியும், சரியோ? நாங்க உங்களுக்கு ஸ்கூல் பேக் ஒழுங்கா படிக்கணும்.
ம் thank you சொல்லுங்க.
படிக்கலன்னு சொன்னா அந்த ஸ்கூல் பேக்குள்ளே போட்டு நான் கொண்டு ரோட்ல வீசி விட்டுருவேன்.
ம் வேணுங்க, thank you சொல்லுங்க.
படிக்கணும் ஒழுங்கா, சரியா? படிக்க விருப்பமா உங்களுக்கு? ஸ்கூலுக்கு போக விருப்பமா விருப்பம் இல்லையா?
அதாவது இந்த ஸ்கூல் போகிறத விட டியூஷன் போகிறதான் இன்னும் விருப்பம்.
நாங்க வீட்டுக்கு தேவையான அரிசி இருக்கு.
ஆ
நாங்க புள்ளி, பருப்பு,
கொஞ்சம் எல்லாத்தையும்.
கடலை, பயறு, கிழங்கு, வெங்காயம், கொப்பி, உள்ள வந்து சீனியும் மாவும் இருக்கு.
ஆ
ம் இந்தாங்க பிஸ்கெட். நான் பிறகு பிஸ்கெட் கார்டு சண்டை பிடிச்சேனே தானே? ஆ
ஒரேடியா காட்டி விட்டாச்சு, நான் செத்தேன்.
ம்
Thank you sir.
சரி சாப்பிடுங்க நீங்கள் உடைச்சி.
ம் இனியாச்சும் களை தீரட்டும்.
இந்தாங்க நூடுல்ஸ் இருக்கு, தம்பி போட்டு கொடுங்க. தேங்காய் எண்ணெய், மற்றபடி ரிங்ஸோ. இந்தாங்க மரக்கறி எல்லாம் இருக்குதுல.
இதுதான் இவருக்கு பிடிச்சது, இவருக்கு பிடிச்ச சாமான்.
சோப் ஷாம்பு எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. மற்றது இதுக்குள்ள ஃபுல்லாகவே மாவு பேக், அதனால இந்த கையெல்லாம் மாவு. இதுக்குள்ள ஆங்கர் 2, செமன் 2, தேயிலை, சமபோசா எல்லாமே இதுக்குள்ளே இருக்கு.
ம்
ஓகே, முக்கியமாக சொல்லி ஆகணும், இது வந்து மோட்டர் வச்சதுக்கான வாரண்டி கார்டு.
ம் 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 ம்
மோட்டர் கவனம். மோட்டர் இப்போ நீங்கள் வந்து வீட்டை நிற்கிறே இல்லை, அது களவெடுக்காத மாதிரி தான் அவங்க எல்லாமே டைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ஓ ஆ
இருந்தாலும் நீங்கள் தான் பாதுகாப்பாக பார்த்துக்கொள்ளணும். ஒரு பெரிய விரல் எல்லாம் அதை ஏதாவது வெட்டிட்டு அதை மூடிட்டு மேலால கொஞ்சம் பாரமாக ஏதாவது வச்சு விட்டீங்கன்னா ஓரளவுக்கு இப்போதைக்கு பாதுகாக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா உடனே சுற்றி கட்ட மாட்டீங்க.
ஆ கட்டமா.
ஏண்டா இப்போ குழாய் கிணறு அடித்த இதுதானே, கிட்டத்தட்ட ஒரு டிசம்பருக்கு பிறகுதான் அதில் கட்டுறண்டா கட்டலாம், இல்லாட்டி உள்ள இறங்கும்.
ஆ ஆ ஆ
அப்போ அத்திவாரம் எல்லாம் தோண்டி இல்லாத அதில். அதனால நீங்கள் தான் அதை பத்திரமா பாதுகாத்து கொள்ளணும்.
ம் இதெல்லாம் செய்ததுக்கே நன்றி அம்மா. நீங்கள் சாப்பிடுங்க.
சரி. ம் அக்கா என்னண்டா உங்களுக்காக வந்து நாங்கள் சேர்த்த தொகைகளை சொல்லிடுறோம். 634 வாட்ஸ்அப் கடைசி நம்பர். அவங்க வந்து டென்மார்க்ல இருக்கிறாங்க.
ம்
அந்த அக்கா வந்து தங்களோட பேரை குறிப்பிட வேணாம்னு இருந்தாங்க. உதவி போய் சேர்ந்தா காணுமென்றாங்க. நான் தான் இந்த கட்டாயத்துல வாட்ஸ்அப் கடைசி நம்பரே சொல்றேன்.
ம்
அவங்க வந்து 1,00,000 காசும், லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா அனுப்பியிருந்தாங்க 10,662. அது உங்களுக்கு உடனே கொடுக்க சொல்லி, ஏன்டா நீங்க அன்றைக்கு மயங்க விழுந்தீங்க, அப்போ அதனால உடனே உங்களுக்கு தேவைன்னு சொல்லி அன்றைக்கு நாங்கள் வந்தோம்.
ம்
அந்த ஆண்டு உடனே எங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்திருந்தது. மற்றது வந்து 216 வாட்ஸ்அப் கடைசி நம்பர். இவங்க வந்து பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. அவங்கள வந்து பெயர் குறிப்பிட விரும்பல. அவங்க வந்து 18,000 ரூபா தந்திருந்தாங்க. அதே நேரத்துல சிவதமிழ் செல்வி தங்கம்மா அப்பா குட்டி அம்மாட நினைவா வந்து துரந்தரி இணையும் கரங்கள் மூலியமா ஒரு அக்கா எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து 92,000 ரூபா காசு எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. டோட்டலா உங்களுக்காக நாங்க சேர்த்த தொகை வந்து 2,10,000 ரூபா. இதுல வந்து குழாய் கிணறுக்கு 1,60,000 ரூபாவும், பல்ப் வாங்கினது 1,200 ரூபா, பேக்குக்கு வந்து 2,500 ரூபா, பொருள் வாங்கினது வந்து 44,360 ரூபா காசு.
எல்லாமா சேர்த்து 2,08,060 ரூபா செலவழிச்சிட்டு கையில நாங்கள் வீட்டை வரைக்கும் 1940 ரூபா காசு கொண்டு வந்தோம்.
ம் ம்
நாங்கள் வீட்டை வந்த அந்த டைம்ல தான் குழாய் பைப் படிக்க விடைக்க நீங்கள் வந்து வெளியில ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டீங்க. அப்போ வந்த நேரத்துல அந்த அண்ணாக்களுக்கு 600 ரூபா கொடுத்து பிஸ்கெட்டும் சோடாவும் வாங்கி கொடுத்தாங்க.
ம் ம்
அப்போ அதெல்லாம் முடிச்சிட்டு எங்களோட கையில 1340 ரூபா காசு மிச்சம் இருக்கும். நான் உங்களுக்காக சேர்த்த காசுல 1340 ரூபா என்னங்க இருக்கா?
ம்.
இருக்கு 1340 ரூபா.
ஆ.
சரியா? அப்போ உங்களுக்கு சேர்த்த காசுல மிச்ச காசு 1340 ரூபா. அதை நாங்கள் கையில தந்துட்டோம் உங்களை. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உதவி. ஆனால் இந்த உதவியை வந்து நான் உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கோழி கூடும் கோழியும் வாங்கி தருவோம் மட்டும் யோசிச்சு கொண்டிருந்தோம். ஆனால் அவசரமா உங்களுக்கு தண்ணி தான் தேவை என்றபடியா தண்ணி பைப் அடிச்சு தந்தனாங்க.
தண்ணி
இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கி தந்திருக்கிறோம். இதுக்கிடையில யாராவது விருப்பப்பட்டு ஏதாவது செய்தா, இந்த அளவு செய்ததே பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தான் உதவி செய்தாங்க. அப்ப இருந்தும் உங்களுக்கு அவசரமா எது தேவையோ நாங்கள் அதை தான் அப்ப அதனாலதான் அதை செய்து தந்தோம்.
தண்ணி தண்ணி தானே. ம்
அப்ப அதனால இந்த உதவியை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. மேலதிகமா உடனே செய்வாங்கன்னு இல்லை, யாராவது திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி செய்ய போறோம் விருப்பமா இருக்குன்னு சொல்லி அப்படி யாராவது கதைச்சா கொண்டு வந்து தருவேன். அதுக்குன்னு நான் திருப்பி ஷுவரா உங்களுக்கு வந்து உதவி செய்வேன்ன்றதை நான் கன்ஃபார்ம் இல்லை. யாராவது உதவி செய்ய விருப்பம் சொன்னா நான் உங்கள்ட்ட வந்து திருப்பி சந்திப்பேன்.
ம் ம்
ஏன்னா இது ஒரு பெரிய உதவி. நான் வாழ்வாதாரத்தை விட்டு அடுத்த கட்டம் தாண்டி தண்ணி ஏன்னு தான் பாக்குறது. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு அவசரமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்கன்றபடியா தண்ணிக்கு கஞ்சி தந்துட்டு வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கி தந்துருக்கு தானே.
ம்.
அப்ப இதை நீங்க கொஞ்ச நாளைக்கு வச்சு சமாளிக்கலாம்.
ஆ.
சரியா? அது பிறகு பிறகு தொடர்ந்து பார்ப்பேன்.
ஆ.
இப்ப இவ்வளோ உதவி உங்களுக்காக செய்திருக்கிறாங்க. திடீர்னு உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாது, எனக்குமே தெரியாது. வீடியோ பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு தான் ஃபோன் பண்ணி என்னோட கதைப்பாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு நான் என்ன சொல்றது, அவங்கள என்னோட வாழ்க்கையில இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையும் என்னையும் பிள்ளையும் பார்த்து இவ்வளவு உதவி எனக்கு செய்திருக்கிறாங்களே, அவங்களோட குடும்பம், அவங்களோட பிள்ளை குட்டிகள், அவங்கள எல்லாம் நோய் நொடி இல்லாம பல்லாண்டு கடவுள் கிருபையோட வாழணும். அதான் என்னோட அவங்களுக்கு எனக்கு செய்த உதவிக்கு அவங்களுக்கு கோடி நன்றி. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துற மாதிரி நான் அவங்களுக்கும் எனக்கு ஒரு தெய்வமா செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் கோடி நன்றி சொல்றேன், கோடி நன்றி. எனக்கும் பிள்ளைக்கும் இவ்வளவு ஒரு இதை தந்திருக்கணுமே, இந்த வாளியாலே அள்ளி குளிக்க கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு இந்த அளவு ஒரு உதவியை செய்ததுக்கே நான் கோடி நன்றி சொல்றேன். அவங்க நல்லா இருக்கணும்.
மற்றது என்னண்டாமா, இன்னொரு அண்ணாவை பத்தி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா உங்களை வீடியோ போட்டு நீங்க மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் உடனே என்னை இந்த இடத்துக்கு அனுப்பி உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கன்னு உடனே என்ன அனுப்பியிருந்தாங்க. அப்ப அவர் வந்து 10,662 ரூபா தந்திருந்தாங்க. அப்ப அந்த இதையும் நான் உங்கள்ட்ட இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு ஆள் வீடியோ பார்த்துட்டு வந்து அடுத்தடுத்த நாள் உதவி செய்யறது வேற விஷயம்.
ம்.
ஆனா உடனே செய்யுங்க உடனே போங்கன்னு சொல்றது ஒரு பெரிய மனசு வேணும்.
ஓ ஓ அதுதான்.
அப்ப அவர் வந்து தன் பேரையோ தான் தந்தை மோண்டியோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு அதை மனம் கேட்கல, அதனாலதான் சொல்லிட்டேன். பேசுறேன்டா பிறகு பேசலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னா. ஓகே, இன்றைக்கு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே திருப்தியா செய்துட்டேன்.
எல்லாம் செய்ததுக்கு நன்றி.
நீங்கள் சரி, ஓகே. நீங்க இப்ப நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போட்டு காசு இல்லைன்னு சொன்னீங்க, யோசிக்காதீங்க.
ஓ அதுவும் எனக்கு வச்சுட்டு.
சரி, அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல உங்களோட செலவை பாருங்க.
ஓ
சரி, அன்னைக்கு நான் உங்களோட கையில காசு தந்துட்டு போனேன். தந்துட்டு போனா தானே காசு, அதுக்கு என்ன செய்த நீங்க?
ஆ அது 500 ரூபா வச்சிருந்து 30ஆம் தேதி ஹாஸ்பிட்டலுக்கு போனான் தங்கச்சி. நீங்கள் 1000 ரூபா தந்துட்டு போனீங்க. அதில் போய் பானும் மனுஷும் வேண்டிக்கு வந்தாங்க. ஒரு க்ரீம் மனுஷும் வேண்டிக்கு வந்தாங்க. இவர் க்ரீம் மனுஷு உடனே நொறுக்கி போட்டார். உடனே சாப்பிட்டுட்டார். பானை வச்சிருந்து நான் ஒரு துண்டு வெட்டி சாப்பிட்டுட்டு பின்ன சோறு பானை விடிய சாப்பிடுவோம்ன்ட்டு அதில் ஒரு துண்டு பானை வச்சுட்டு சோத்தையும் கொஞ்சம் சாப்பிட்டேன். இவங்களும் வந்துட்டாங்க. இப்போ இவங்களும் வந்தாப்புல பின்ன இவங்களுக்கும் கொடுக்கத்தானே வேணும் வந்துட்டு பின்ன அவங்களுக்கும் கடன் ஆ இந்த
சரி, ஓகே. ஏதாவது உங்களை வீட்டுக்கு தேவையான வாங்கினீங்கன்னா ஓகே, அது சந்தோஷம். 14 ஓகே. அதான் சொல்லுவேனே, இப்ப இது செலவழிக்கிறேன் சரி, தந்த காசை அளவா செலவழிச்சா தொடர்ந்து தொடர்ந்து உதவி செய்ய ஆசையா இருக்கு.
ஓ ஓ ஓ
இப்ப தந்துட்டோமே என்று சொல்லி நிறைய செலவழிச்சீங்கன்னா கஷ்டமா இருக்கு.
நான் செலவழிக்க மாட்டேன் தங்கச்சி, நான் செலவழிக்க மாட்டேன். இந்த பாருங்க 500 ரூபா
அந்த நாய் ஒரு கலைங்கம்மா.
500 ரூபா காசு வேண்டிக்கொண்டு போனான் மகன்கிட்ட. அப்போ வந்திருந்து கதைச்சார். அவர்கிட்ட தான் 500 ரூபா வேண்டிக்கணும். போவோம் பெறவும் பஸ் காசு 300 ரூபா, 180 ரூபா ஏதாவது யாழ்ப்பாணம் போவோம் பெறவும் 300. அப்போ 300 ரூபா காசு, 300 ரூபா பஸ்ஸுக்கு போயிட்டுது. 200 ரூபா மிச்சம். 200 ரூபாயிலேயும் அந்த கேன்டீன்ல நான் நெடுக போய் சாப்பிட்றது. நான் இங்கே இருந்தால் டீக்கு கப்பு கொண்டு போறேன்னா நாங்கள் அவங்களோட கிளாஸுகள் குடிக்கிறேன், எல்லாரும் வாய் வைக்கிறேன்னு சொல்லி குடிக்கிறேன். அப்போ அந்த ஐயா என்ன டீயை போட்டு தந்து விட்டு டோக்கனை கொண்டே கொடுங்க, டீக்கு மாவு இல்லையாமன்னு சொன்னேன். நான் சொன்னேன் பொய் சொல்லாதீங்க, காசு கட்டிட்டேன், டோக்கன் கொண்டு வந்தாச்சு, பொய் சொல்ல வேண்டாம், டீயை தாங்கன்னு சொல்லி நான் வேண்டிட்டேன். டீயை வேண்டியாச்சு. பேந்தாவ காசு தந்தார், இன்னொரு சோடி மனசு வேண்டி சாப்பிடு பிள்ளை நீ பாவம் வேண்டாம் ஐயா, நீங்களும் கஷ்டப்படுறீங்க. அதுலேயும் மிச்ச காசு 160 ரூபா. அந்த ஐயா இல்லைங்க இல்லைங்கம்மா 50 ரூபா எனக்கு தான் அந்த பிள்ளை கொண்டு போ பஸ்ஸில் கொண்டு தாரார். அதுலேயே 160 ரூபா மிச்சம். 160 ரூபாயில இவருக்கு 40 ரூபாய்க்கு டோய் பண்ணிக்கொண்டு வந்தேன். 100 ரூபா கிடக்கு மிச்சம் ஹேண்ட்பேக்கில்.
இந்த பண்டிகை பகல் என்ன சாப்பாடு கொடுத்தீங்க பிள்ளைக்கு?
பகல் சாப்பாடு இல்லை, இவாவும் சமைக்க இல்லை. அவன் பிள்ளை குழந்தை பிறந்திருக்கு தானே அவட மகனுக்கு. அப்போ அவாவும் இங்கே வந்து இதோட நின்றுட்டா. அப்போ சமைக்கல. இப்போ அவைய உண்ட குடும்பங்களுக்குள்ளே சில சில பிரச்சனைகள். இப்போ ஒன்றும் சமைக்கல.
இப்ப நீங்க என்ன ஒன்றும் சமைக்க இல்லை.
இப்போ காலையில் எழும்பி நேற்று பச்சரிசி சோறு காய்ச்சினாங்க, முருக்கங்காய் கறி வச்சுனாங்க. அப்போ முருக்கங்காய் கறி கிடந்தது சுட வச்சு வச்சுட்டு போனான். பழைய சோறு இருந்தது, தண்ணியை மறுபடி மாற்றி வச்சுட்டு போனான். அதை வந்து தான் இவருக்கு புழிஞ்சு இந்த கிணறு அடிச்சு கொண்டு கேட்க தான் நான் வா ஓடி வந்தேன்னா ஓடி வர புள்ள வருகுது அம்மா பசிக்குது. இப்போ சித்தாம்மா ஒன்றும் தரையில் உண்டாக்கா இல்லைம்மாண்டுச்சு. என்னப்பா அண்ணின்ற சாப்பாடும் தரையில் உண்டாக்கா இல்லை. சரியா நான் நம்ம தாரணத்து குருகுராட்டு போய் பழைய சுடுதண்ணி அடுப்பில் வச்சு எரித்து அதை ஊற்றி சோத்துக்குள்ளே புழிஞ்சு அதை கொடுத்தேன் நான். வெங்காயம் எல்லாம் உடைச்சு நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல.
சரி, ஓகே.
என்ன சாப்பிட சொன்னா நான் கிள்ளி ஒரு வச்சுட்டு வெங்காயத்தையும் கிடச்சுன்னு சாப்பிட்டுட்டேன்.
சரி, இப்ப உங்களுக்கு எல்லாம் வீட்டுக்கு இருக்குதானே, இனி ஒழுங்கா பிள்ளையை சமைச்சு சாப்பாடை கொடுங்க, ஒன்றுக்கும் யோசிக்க கூடாது, வடிவா தெம்பா இருங்க.
ஓ ஆ
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரவா?
ஆ ஆ ஓ ஓ பூரண சந்தோஷம்.
சந்தோஷமா இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறீங்க. சரி, இனி யோசிக்க கூடாது, சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைய நல்லா படிப்பிக்கணும்.
ஆ ஆ.
சரியா?